அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
எனக்கு அது வேணும் இது வேணும் அது வேணும்னு கேட்குறாங்களே ஒழிய வம்சாவளிக்கு நாம் புண்ணியம் தேட வேண்டும் என்று யார் ஒருவரும் நினைப்பதே இல்லை ஆண்டவனே.
இல்லைப்பா, இன்னைய வம்சாவளியே எப்படி இருக்குதுன்னா, ஒரு தந்தையை பார்த்து மகன் கேட்குறான், நீ என்னையா வச்சே எனக்கு, என்ன வச்சியேன்னு யோசிக்கவே இல்லை அவன்.
ம்
இந்த உலகத்துக்கு என்ன அடையாளம் காட்டினியே, நீ தந்தையே, நீ ஒரு கடவுள்ரா அப்படின்னு எவனும் எந்த பிள்ளைங்களை நினைக்கிறதில்லை.
ம் நினைப்பதில்லை சாமி.
ஆனால் பிள்ளைங்களுடைய கேள்வியை நான் தாயை பார்த்துக்க, நீ என்ன சம்பாதிச்சு வச்ச எனக்கு, நீ என்ன செய்து வச்ச, நீ என்ன வாழ்க்கையை வீணாக்கிட்டு இருக்கிறேன்னு கேட்குறான். அதுக்கு பயந்துக்கு நீ ஓடி ஓடி கடவுளை மறந்து பணமே கதி சொத்தே கதின்னு சம்பாதிச்சுன்னு திரியிறான்.
ஆமாம் சார்.
கேள்விகள் மாறி போச்சு, செயல்கள் மாறி போச்சு, தெய்வத்தினுடைய நினைவுகள் மறந்து போச்சு.
கர்ம வினை அதிகம்.
அதனால் மனிதன் சுமக்க வேண்டியது முழுக்க முழுக்க தெய்வத்தினுடைய நினைவை எவன் ஒருத்தன் சுமக்கிறானோ அந்த நினைவு இந்த உலகத்தில் வீணாகவே ஆகாது. எவன் ஒருத்தன் சொத்து சுகம் பந்தம் பாசத்தை சுமக்கிறானோ அத்தனையும் இந்த உலகத்தோட பாழாக போகுதுன்றதை உணர மாட்டேன்றான். என்ன பண்ணுறது? முடிஞ்ச வரைக்கும் நம்ம சொல்லுவோம். இன்னைக்கு உலகத்தில் எவ்வளவோ மக்கள், எத்தனையோ கோடி மக்கள் மாறி இருக்கிறான். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் மாற்றுவோம். பின்னாடி வர்றதை அவன்ட பார்த்துப்பான்.
அவ்வளோதான்.
நம்ம கையில் எதுவுமே இல்லை.
இல்லை இல்லை,
கருவி இயக்குறான், ஏங்குறோம், அவ்வளோதான் தெரியும். வேறு எதுவும் நமக்குன்னு இல்லை.
உடல் ஒரு கருவி தான் சார்.
அதனால் அவனுடைய முடிவே எல்லா முடிவும், உலக முடிவும் அவனுடைய முடிவே. நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் அவனே பொறுப்பு. நன்மைக்கும் அவனே காரணம், தீமைக்கும் அவனே காரணம், ஆக்கலுக்கும் அவனே காரணம், அழிவுக்கும் அவனே காரணம், எல்லாத்துக்கும் அவனே ஏகனாக இருந்து அநேகனை படைச்சு இயக்கிக்கின்னு இருக்கிறான். இந்த ஏகன்ல அநேகன் போய் சேரக்கூடிய நாள் ஒரு நாள் வரும். அது பிரளய காலம். அந்த காலத்தில் எல்லாரும் போய் அதை சேருவான், அடைவான். அது வரை காத்திருப்போம்.
நம.
தியானம் பண்ணியிருந்தேன் அன்னைக்கு. எங்கள் பாட்டி கூட நல்லா தெரியும். நான் அப்போ வந்து தியானம் பண்ணியிருந்தேன். என் பாட்டி வந்து சொன்னா, நான் யாருன்னு கேளு பாடத்தில் அப்படின்னு. சரி, நான் தியானம் பண்ணின்னு இருக்கும்போது நான் யார் நான் யார் அப்படின்னு நான் கேள்வி கேட்டுன்னே இருந்தேன். அப்போது திடீர்னு எனக்கு ஒரு கேள்வி வந்துச்சு. நான் வந்து உடலா, மனமா, மூளையா, ஆன்மாவா, எது என்னை இயங்குது, எது நானு, இதில் எது நான் அப்படின்னு இயங்குது. இல்லை நான் யார் யார் சாமி, என்னை கேட்கணும் கேட்கணும்னு நினச்சி இருந்தேன், கேட்கணும்
கேட்டியா? கேட்டியாப்பா?
கேட்க
யாரை கேட்க சொன்னாங்க? உங்கள் பாட்டி தானே சொன்னாங்க. யாரை கேட்க சொன்னாங்க? உன்னை தானே கேட்க சொன்னாங்க.
என்ன என்ன நானே என்ன நானே
அப்புறம் என்னையா கேட்டுங்கிறா?
எனக்கு குழப்பமா இருக்குது சாமி.
உங்கள் பாட்டி என்ன கேட்க சொன்னாங்களா? நான் இல்லைல்ல.
இல்ல இல்ல இல்ல
அதாவது பாட்டி வந்து நல்ல பாட்டி, உனக்கு கிடைச்சிக்கிற பாட்டி.
அறிவுக்கு தீனி போன்ற கேள்வி இதெல்லாம். ஒரு மனுஷன் பக்குவம் அடையணும்னா ஊரெல்லாம் போய் கேள்வி கேட்கக்கூடாது. தான் மனசுக்குள்ளவே அவங்கவுங்க ஒரு ஒரு கேள்வி வச்சுக்கின்னு ஆராய்ச்சி பண்ணணும். அந்த ஆராய்ச்சியை அணையாம பார்த்துக்கணும். அதுதான் உங்க பாட்டி பார்த்துங்கிறாங்க. கேள்வி கேள்றப்பா, இந்த கேள்வி கேளு, உனக்குள்ளவே கேள்வி கேட்க கேட்க அதே இது வரைக்கும் தெரியாத விஷயங்கள்லாம் தெரியப்படுத்தக்கூடிய கேள்வி தான் இது. கேள்வி ஞானம் மட்டும்தான். அந்த கேள்வி ஊரெல்லாம் கேட்டோன்னா அது உலக ஞானம் ஆயிடும். அந்த உலக ஞானத்தினால உனக்கு நயா பைசா கூட பிரயோஜனம் இருக்காது. ஆனால் கேள்வி ஞானம் எங்க இருக்கணும்? ஊரை பார்த்து கேள்வி கேட்கக்கூடாது, தனக்குள்ள இருக்கணும். அது மட்டும்தான் உண்மையான கேள்வி ஞானம். புரியுதுங்களா நான் சொல்றது? கேள்வி ஞானம்னா என்ன நினச்சிக்கிறாங்க? எல்லார்கிட்டையும் கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிறது தான் கேள்வி ஞானம் நினச்சிக்கிறாங்க. எல்லார்கிட்டையும் கேட்கறது கேள்வி ஞானம் இல்லை, அது உலக ஞானம். தனக்குள்ளவே கேள்வி கேட்டு தனக்குள்ளவே விடை கேட்டு தனக்குள்ளவே ஆராய்ஞ்சு உண்மையை உணர்ந்தா அது மட்டும்தான் உண்மையான கேள்வி ஞானம். அந்த கேள்வி ஞானம் தான் இறைவன் கூட போய் நம்மளை கொண்டு போய் சேர்க்கும். புரியுதா?
ஓகே சார், என்ன நானே கேட்கணும்.
அப்ப நீ யாரை கேட்கணும்? மைக்கில் வந்து இங்க என்ன கேட்கக்கூடாது, உன்னை கேட்டுக்கோ. உன்கிட்ட நீ கேட்க கேட்க உன் மனமே உனக்கு பதில் சொல்லும். அதனால பாடத்துல உட்காந்து கேள்வி கேட்கக்கூடாது. பாடம் பண்ணும்போது பாடத்தை தவிர வேற யாருக்கும் அங்கே வெளியில எந்த கேள்விக்கும் வேலை இல்லை. பாடத்தை முடிச்சுட்டு வந்துட்டியா, நேரம் இருக்கா, இப்போ அசை போடு. புரியுதா?
புரியுது.
உக்காஞ்சு அசை போடு. இன்னைக்கு உன் பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு விஷயம் புரியும். ஆனா அதுதான் உண்மை நினச்சிக்காத, அது நம்ம முட்டாள்தனமாயிடும். உன் பக்குவம் உயர உயர, உன் நிலை உயர உயர, உன்னோட ஞானமும் உன்னோட தெளிவும் உயர்ந்துக்கினே போகும். புரியுதா? ஏறின இடத்துலயே இதுதான் முடிவு நின்ட்டேன்னா நீ ஏறவே இல்லைன்னு அர்த்தம். ஆனா இன்னைக்கு உன் பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு விஷயம் புரியுது. உன் நிலை உயர்ந்தா இது இல்லைப்பா, வேற ஒரு விஷயம் இருக்குதுப்பான்னு போகணும். அப்படி போகக்கூடிய அளவுக்கு நீ வந்துட்ட, அப்படி போகக்கூடிய அளவுக்கு நீ சிந்திக்கிறேன்னா நீ கரெக்டான வழியில போய் நிற்கிறேன்னு அர்த்தம். புரியுதா? இதுதான் உண்மைன்னு ஒரே இடத்துல உக்காந்துட்டேன்னா நீ படியே ஏறல, ஓ ஏறது உக்காந்துக்கிற. புரியுதா?
Okay sir,
அப்ப கேள்விகள் எப்படி வரும்? போய்கினே இருக்கணும். பாடம் பண்ணும்போது கேள்வி இல்லை, சும்மா இருக்கும்போது வரணும். புரியுதா?
okay sir.
நல்லது.
இன்னொரு கேள்வி சாமி.
ம்
இப்போ ராகு கேது நட்சத்திரம் ராசிகள் இதெல்லாம் இருக்குது. இது எல்லாமே ஒரு மனுஷனை தீர்மாக்கி தீர்மானிக்குதா, இல்ல மனுஷன் அவன் வாழ்க்கையே அவனை தீர்மானிச்சு எப்படி சாமி?
நீ யார்கிட்ட போறியோ அதை பற்றி தீர்மானிப்பான். இப்போ டாக்டர் கிட்ட போற, ஐயா எனக்கு உடம்பு சரியில்லையா, டாக்டர் என்ன பண்ணாரு? டக்கு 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 டக்குன்னு எழுதி போய் இந்த ஸ்கேன்லாம் எடுத்துன்னு வா. அவர் உன்னை பார்க்கவே இல்லை, நீ தான் போய் உக்காந்து பேசிக்கிற, நீ தான் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்ற. அப்போ என்ன பண்ணா?
என்ன பண்ண சாமி? உன்னதான் அவர் செக் பண்ணான். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, எதிரில் உக்காந்து உன்னை செக் பண்ணாம எழுதி கொடுக்குற, போய் அங்கே போய் ஸ்கேன் எடுத்துன்னு வான்றாரு. ஸ்கேன் எடுத்து வந்து கொடுக்குற, அப்போ உன்னை பார்க்கல, இப்போ பேப்பர் எடுத்து பார்க்குறாரு. ஓகே, இது கூடிக்குது, இது குறைஞ்சிக்குது, அப்போ உனக்கு கிரகம் சரியில்லை, இந்த கிரகத்துக்கு இந்த மாத்திரை போடு, இந்த மருந்து போடுன்னு எழுதி கொடுக்குற மாதிரி ஜோசியரை போய் பார்த்தேன்னா அவருக்கு என்ன தெரியும் உன்னை பற்றி? பெத்தவங்களுக்கே புள்ளிய பற்றி யாருமே தெரியாதா? அவர் பாவம், அவர் எதை யாருன்னா வருவாங்களா, அவரை கட்டிங் போடலாமான்னு அவர் உக்காந்துக்கிறாரு. அவருக்கு என்ன தெரியும் பாவம். அவர் என்ன பண்ணாரு, உங்கள்கிட்ட டேட்டா பற்றி கேட்பாரு. டேட்டா பற்றி கேட்டு அவர் ஒரு இதில் போட்டு கணக்கு போட்டு வச்சுன்னு அந்த பேப்பரை பார்ப்பா, அப்போ ஒன்றும் பார்க்க மாட்டார். டாக்டர் என்ன பண்ணுறாரோ அதே மாதிரி இவரும் பேப்பரை பார்ப்பாரு, அங்கே கட்டத்தை பார்ப்பாரு. ஓ, இந்த கட்டத்துக்கு சரியில்லை, நீ இந்த கோயிலுக்கு போ. புரியுதா?
ஆ
ஒவ்வொருத்தரும் உன்னை யாருக்குமே யாரை பற்றியும் தெரியாது, எல்லாரும் பேப்பரை வச்சு தான் பேசிக்கிறாங்க.
ஆ Correct sir.
புரியுதா?
ஆ
போகிற இடத்துக்கு ஏற்ற மாதிரியே உனக்கு ரிசல்ட் வரும். நீ ஜோசியக்காரன் போனால் ஒரு மாதிரியா சொல்லுவான், டாக்டரை போய் பார்த்தா ஒரு மாதிரியா சொல்லுவான். பேப்பரே எடுக்காத இடம் இந்த இடம் தான்.
கரெக்டா.
சொல்லுப்பா,
அடுத்த கேள்வி சாமி. அதான் சாமி, உடல் எ- எது வச்சு இயங்குது? மூச்சா இல்லை எ- எது வச்சு இயங்குது சாமி?
நீ எதனா ஆராய்ச்சி பண்ணியா? செத்தவனுக்கும் சாகாதவங்களுக்கும் எது எது எந்த அடையாளம்?
ஆன்மா.
உயிர், மூச்சு. மூச்சு தான் அடையாளம். உயிராக இருக்கிறவங்களுக்கும் செத்தவங்களுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். எல்லா பொருளும் எல்லாருக்கிட்டையுமே இருக்குது, ஆனால் மூச்சு இல்லை. அப்போ நீ யாரு? எதுவா இருக்கிற? மூச்சாதான் சாமி இருக்கிற. ஏன் நீ மூச்சாகிறனா? மூச்சாதான் உள்ள வந்த. அம்மா என்ன பண்ணிட்டாங்க, கருவுல அழகா ஒரு மண்பாண்டத்தை செஞ்சு வச்சுட்டாங்க. மண்பாண்டம், அதுக்கு பேர் என்னது? பெரியவங்க என்ன சொன்னாங்க, சித்தர்லாம், டேய் அது பிண்டம்டா. பிண்டம்னு ஏன் சொன்னாங்க? உயிர் இல்லை. உயிர்னு எதை சொன்னாங்க? அது சுவாசம் பண்ணல. அப்ப அது எப்படி வளர்ந்தது? அம்மாவோட சுவாசத்துல வளர்ந்தது. சுயமா அந்த பிண்டம் சுவாசிக்கல, சுயமா சிந்திச்சா அதுக்கு பேர் பிண்டம் இல்லை. எது வரைக்கும்? அம்மாவோட கருவறையில இருக்கிற அந்த நொடி வரைக்கும். அம்மாவோட கருவறையிலேருந்து வெளியே வந்தோடனே டாக்டர் என்ன பண்றாரு, தொப்புள் கொடியை கட் பண்ணி ஒரு தட்டு தட்டின உடனே என்ன அப்படி வந்த உடனே போன பாரு, எப்படி உள்ள போன? மூச்சா உள்ள போன. அப்ப நீ யாரு? நீ எதுவா இருக்கிற? மூச்சு தான் நீயா இருக்கிற, நீ தான் மூச்சா இருக்குது. அதை உயிர்ன்றாங்க, அதை ஆன்மான்றாங்க, அதை விதவிதமா பேர் சொல்றாங்க. இறைவன் கூட சொல்லலாம். ஐயா சொல்லுவாரு, டேய் இறைவன் இல்லை இல்லைன்னு சொல்லாத, இறைவன் இல்லைன்னா நீ இல்லை. அப்ப இறைவன் எப்படி இருக்கிறான்? அவனும் கூட மூச்சாதான் இருக்கிறான்.
இந்த மூச்சு இல்லைன்னா நம்ம இறைவனை பத்தி பேச முடியுமா? அப்ப யார் பேசுறது? அவனே மூச்சா இருந்துக்குன்னு அவனை பத்தி அவன் பேசிக்கிறான். இப்படின்னு ஐயா சொல்றாரு.
Okay sir.
அப்ப எல்லா பொருளுக்கும் அடிப்படையான தேவை இந்த மூச்சு காத்து மட்டும்தான். புரியுதா?
Okay sir.
அதனால மட்டும்தான் சித்தனா இருந்தாலும் சரி, புத்தனா இருந்தாலும் சரி, ஞானியா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பொருள், உன்னை நீ அறியணும்னா உன் மூச்சை புடி முதல்ல.
Okay sir.
புரியுதா? அதுதான் சார் கேளு.
இன்னொரு கேள்வி சாமி. இப்போ ஒரு மனுஷன் பிறப்பு இறப்பு எடு எடுக்கிறதுக்கான மூல காரணம் வந்து கர்மா தான். அவன் செஞ்ச பாவ புண்ணியம் ஏத்த மாதிரி தான் சாமி பிறப்பு இறப்பு இருக்கும். இப்போ அந்த பாவம் புண்ணியமோ நம்பர் ஒன்ல இருந்துச்சுனால பிரச்சனை. ஏன்னா நம்ம அனுபவிச்சு அனுபவிச்சு நம்ம வந்து சோர்ந்து போயிடுவோம், நிம்மதி இருக்காது. அதே மாதிரி பாவமும் இருந்தாலும் நம்ம ரொம்ப துன்பப்படுவோம். இப்போ பாவமோ புண்ணியமோ ஜீரோ இல்லை, அதான் பேலன்ஸ் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும் சாமி?
என்ன ஆகுமா? முதல்ல பேலன்ஸ் ஆகுமா? ஆகாது. ஆனால் பெரியவங்க ஒரு பழமொழி சொல்லிக்கிறாங்க, டேய் முருங்கை துண்ணா குன்றும் மாலணும். உட்காந்து இந்த வேலை அப்பா அம்மாலாம் சேர்த்து வச்சுருவாங்க. அப்பா அம்மாலாம் சேர்த்து வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, சொத்து இலக்க எக்கச்சக்கமாகுது, நான் எதுக்கு வேலை வெட்டிக்கு போனான், உக்காஞ்சி சாப்பிடுவான். எதுவுமே இல்லாதவன் வேலை வெட்டின்னு ஓடுறான், அவன் காசு ஓணும் தேவைக்குது, எனக்கு தான் எல்லாமே இருக்குது, உக்காஞ்சி சாப்பிட்றேன். உக்காஞ்சி சாப்பிட்டா ஒரு மலையை கூட சாப்பிட்றலாம். இதுதான் பழமொழி சாமி. ஆனால் உண்மையான அர்த்தம் என்னன்னா, வேலை வெட்டி செய்யாம உக்காந்துருந்தா எவ்வளோ கோடி வச்சிருந்தாலும் காலி பண்ற மாதிரி, செயல் இல்லாம நீ உக்காந்துருந்தா உன் கர்மாவெல்லாம் காலி பண்ணிடுவாடா. புரியுதா?
புரியுது
அதுதான் சாமி. இந்த சும்மா உக்காந்துக்கிற கலை யாரால சொல்லிக் கொடுக்க முடியும்? ஏற்கனவே சும்மா உக்காந்துறனால தான் சொல்ல முடியும். நாய் மாதிரி ஓடி நாய் மாதிரி மூச்சு வாங்கிக்கிறனால சொல்ல முடியுமா? ஆசையில அழுகிற மனுஷனால சொல்ல முடியுமா? இருக்கிறது போதாது எல்லாமே எனக்கு ஓணுன்னு சொல்ற மனுஷனால சொல்ல முடியுமா? எதுவுமே வேணாடான்னு தூக்கி போட்ட ஒரு மனுஷனால தான் எல்லாத்தையும் சொல்ல முடியும். புரியுதா?
புரியுது
இறைவனே அதுதான் பண்றான், எல்லாத்தையும் அவன் தான் படைச்சான், எனக்கு சம்மந்தம் இல்லை நான் உக்காந்துக்கிற மாதிரி எல்லாத்தையும் படைச்சிட்டு எனக்கு சம்மந்தம் இல்லை அங்கே உட்காந்து உட்காந்துக்கிறாரு. ஆனா எதையுமே செய்யாதவன்லாம் எல்லாமே எனக்கு ஒண்ணுன்னு ஆடுறான். புரியுதா சொல்றது? இதுதான் சாமி மனுஷன். மனுஷனுக்கும் மகானுக்குமான வித்தியாசம் இதுதான். தன்னோட உழைப்பு இந்த உலகத்துக்கு பயன்படணும், இன்னும் ஆயிரம் வருஷம் ஆனாலும் அது நிலைச்சு நிக்கணும்னு போற வழி மகான் வழி. என்னைக்கு யார் ஏமாறுவான், என்னைக்கு எங்க ஏமாறுவான்னு பார்த்து பார்த்து ஆட்டையை போறோம்னு நினைக்கிறவன் சராசரி மனுஷனை விட கீழ்நிலைக்கு போய் சேர்ந்துருவான். சரிங்களா? சொல்லு சாமி, வில்லங்கமாக்கிட்ட பொழுதுன்னு.
கேள்வி முடிஞ்சு.
சரி, கடைசியாக ஒரு ஒன்று மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன்.
ஆ சொல்லுப்பா.
என் அனுபவத்தில் சொல்கிறேன், உண்மையிலேயே நித்யானந்தர் குருவை நம்புங்க, இறைவனை நம்புங்க.
ஆ
இறைவனை நம்பினா எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உண்மையிலே என் அனுபவத்தில் சொல்கிறேன். நன்றி சாமி.
ஆமாம்.